Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த கீரையை வச்சு நீங்கள் கூட்டு செய்தாலும் இந்த மெத்தடில் செய்துட்டு லாஸ்ட்டில் இந்த ஒரு பொருள் மட்டும் ஆட் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து ரெண்டு விதமான பருப்பு எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு எடுத்திருக்கேன், பாசி பருப்பு எடுத்திருக்கேன். 100 கிராம்ஸ் துவரம் பருப்பு அப்படின்னா பாசி பருப்பு 2 ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டும் சேர்த்து போடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து தண்ணி ஊற்றி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு நல்லா பருப்பை ஊற வச்சுக்கலாம். பருப்பு நல்லா ஊற வச்சுட்டு சமைச்சோம்னா தான் கேஸ்ட்ரிக் ஆகாமல் இருக்கும். இப்போ பருப்பு நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அதில் பெரிய சைஸில் ஒரு டொமேட்டோ, பூண்டு வந்து 6-7 பல் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் 2 கட் பண்ணி போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். இப்போ இதுலேயே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா சாம்பார் ஆனியன் 2-3 நம்பர் நம்ம இதிலேயே போட்டுக்கலாம். குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு 2 விசில் வரைக்கும் மட்டும் வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. பருப்பு வந்து தனித்தனியாக தெரியணும். அப்போ தான் கீரை கூட்டுக்கு நல்லாயிருக்கும். பாத்திரம் சூடான உடனே எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் சீரகம் போடணும். சீரகம் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். சீரகம் நிறையா இருந்துச்சுன்னா டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதுலேயே பூண்டும் பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். பூண்டு வந்து எண்ணெயில் நல்லா வதங்கி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் வதக்கிட்டு ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு ஆனியன் எடுத்துகிட்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். ஓரளவு வதங்கினதுக்கப்புறமே நம்ம டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சைஸில் ஒரு டொமேட்டோ போட்டிருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா பருப்பு வேக வைக்கும்போது பெரிய டொமேட்டோவாக ஒன்று போட்டேன். இப்போ வந்து சின்னதாக ஒன்று போட்டிருக்கேன். கீரை கூட்டில் புளிப்பு டேஸ்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் புளி ஆட் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூளும் உப்பும் போட்டுட்டு வதக்கி விட்டுக்கலாம். சாம்பார் கூட்டு எது செய்தாலுமே பருப்பு வேக வைப்போம் இல்லைங்களா, அது உடனே வேக வைக்காமல் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 45 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குக்கரில் வச்சு 2 விசில் வரைக்கும் வச்சு எடுத்தோம்னா மட்டும் போதும். அப்போ தான் பருப்பு ரொம்ப குழஞ்சி போகாமல் இது போல் தனித்தனியாக இருக்கும். இந்த மாதிரி பருப்பு வெந்திருந்ததுனா தான் சாம்பார் கூட்டு எது செய்தாலுமே கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப திக்காக இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இந்த பருப்புலேயே சாம்பார் பவுடர் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். சாம்பார் பவுடருக்கு பதிலாக ரெட் சில்லி பவுடரும் தனியா பவுடருமே கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமே தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம இதுக்கப்புறம் தான் கீரையை வந்து பருப்பில் போட்டு வேக வைக்க போகிறோம். ஸோ கீரை வேகிற டைம் வரைக்கும் பருப்பு வந்து ரொம்ப திக்காகக்கூடாது. அதனால தண்ணி வந்து தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பருப்புலேயே நம்ம கீரையும் ஆட் பண்ணிக்கலாம். கீரையை நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கீரைன்னு பார்த்தீங்கன்னா அரைக்கீரை, தண்டுக்கீரை, சிறுகீரை, பாலக்கு, அப்புறம் பசலைக்கீரை, இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தனித்தனியாகவும் போடலாம், இல்லைன்னா எல்லா கீரையிலேருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்தும் கூட நம்ம போடலாம். டேஸ்ட் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். எந்த கீரையாக இருந்தாலும் கீரையோட அளவு வந்து அதிகமாக இருக்கணும். அப்போ தான் கூட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
கீரை கூட்டு நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்னா கீரையெல்லாம் வெந்ததுக்கப்புறமே இறக்க போகிற ஸ்டேஜில் இது போல் தாளிப்பு வடகம் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கீரை கூட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவுமே நல்லாயிருக்கும். கீரை கூட்டு கீரை கடைஞ்சி செய்வோம் பார்த்தீங்களா, மசிச்சுடுவோம்ல, அதுக்குமே கூட இந்த தாளிப்பு வடகம் நம்ம போடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் கூட்டில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இந்த கீரை கூட்டில் நான் கீரையை நல்லா கட் பண்ணிட்டு தான் போட்டிருக்கேன். அதில் இருக்கிற பூண்டு, ஆனியன், அப்புறம் டொமேட்டோ இது எல்லாமே வந்து தனித்தனியாக இருக்கு இல்லையா, அது எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி ஸ்மாஷர் வச்சுட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். இது இல்லைன்னா நீங்கள் பருப்பு மத்து வச்சு கூட நீங்கள் கடைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு கீரை கூட்டு ரெடி ஆகிட்டுது. இது நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்குமே கூட கொடுத்து அனுப்பலாம். பசங்களுக்கெல்லாம் பாக்ஸு கொடுத்து அனுப்புகிறீங்க அப்படின்னா ஒன்றா மிக்ஸ் பண்ணி தான் நம்ம கொடுப்போம் இல்லைங்களா. அப்போ கீரை கூட்டுக்குள்ளேயே தேவையான அளவுக்கு சாதமும் போட்டுட்டு ஸ்டவ் மேலே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறமே பாக்ஸில் கொடுத்து அனுப்புங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் ரைஸ் கூட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.